வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. நாளன்னைக்கு பொங்கல். ஸோ எல்லாம் ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க. நேற்று நைட்டெல்லாம் வேறு லெவல் கூட்டமாக செங்கல்பட்டு பன்னூர் டோல்கேட்டில் நிறைய பேர் வந்து பைக்கில் போயிருக்காங்க. திருச்சி, மதுரை எல்லாரும் பைக்கில் குடும்பம் குடும்பமாக போகிறதா நேற்று நியூஸில் பார்த்தேன். பஸ்ஸு கிடைக்காது, ப்ரைவேட் பஸ்ஸுனால் டிக்கெட் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எல்லாம் பைக்லேயே போயிடுறாங்க. என்ன மாதிரி பைக் லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் பைக் லவர்ஸ் கிடையாது, ஹோண்டா ஆக்டிவா லவர்ஸ். எனக்கு கீர் வச்ச பைக் ஓட்ட தெரியாது. ஹோண்டா ஆக்டிவா இந்த மாதிரி கீரில் தான் ஓட்டுவேன். எனக்கு பைக்கு தான் பிடிக்கும், காரோட பைக்கு தான் பிடிக்கும். இப்போ கூட திருப்பதி போனேன், காலைல ஆறு மணிக்கு போனேன், சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துட்டேன். பைக்கு தான். திருவண்ணாமலை கூட பைக்கில் போய் பைக்கில் வந்திருக்கேன். இப்போ பைக்கில் போகணுன்னு ஆசை. ஆனால் என்னுடைய நண்பர்கள்லாம் நாளைக்கு சாரி நாளன்னைக்கு காலையில் வந்துடுவாங்க. யார் யார்? மோகன்ராஜ், சரவணன், சீனிவாசன், நான். பழைய நண்பர்கள், நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் நண்பர்கள். போயிட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு கிரிவல பால் சுற்றிட்டு அங்கே ரமண மகரிஷி ஆலயம், சேஷாத்ரி கோயில், அப்புறம் வந்து விசிறி சாமியார், அப்புறம் மூக்குப்பொடி சித்தர், அவர் எல்லார் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். மூக்குப்பொடி சித்தர்னு ஒன்று ஞாபகம் வருது. அவர் வந்து ஒரு வாட்டி நாங்கள் போ பார்க்க போயிருந்தோம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. பத்து வருஷம் இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தான். அவரை பார்க்கணுன்னு நான் ட்ரை பண்ணுறப்போ அவர் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு தான் சொன்னாங்க. ஏதோ ஒரு ஹோட்டல் அங்கே சின்ன, நாங்கள் தேடி கீடி பார்த்தோம், ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். அவர் ஹோட்டலுக்கு போனார். அவர் தனியாக கீழே உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் தட்டுருந்தாங்க, சா சாப்பிட்டுருந்தாங்க. அந்த கிளாஸ் சாமியோட தான் இருக்கு, நான் எடுத்துன்னு வரேன் பாருங்கள். அவர் சாப்பிட்டு முடிச்சப்பறம் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, எல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஸ் இந்த மூக்குப்பொடி சித்தர் அவர் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு கிளாஸை தூக்கி அடிப்பார். எதனா ஒன்று பண்ணுவார்னு வச்சுக்கலேன். கரெக்டாக தூக்கி அடிச்சு கிளாஸ். நாங்கள் உட்காந்துருந்தேன், டங்குன்னு என் காலில் வந்து விழுந்துச்சு. இந்த கட்டை வர நகை இருக்குல்ல, அதில் பட்டு கீழே விழுந்துச்சு. நான் ஒன்றும் பண்ணல, நான் எடுத்து கையில் வச்சுக்கினேன். அது ஹோட்டல் கிளாஸ் எடுத்து கையில் வச்சுக்கினேன். அவர் போயிட்டாங்க. அந்த கிளாஸ் வந்து நான் ஓனர்கிட்ட சொல்கிறேன், அந்த கேஷியர் கல்லால் உட்காந்து, சார் இந்த கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன் சார், எடுத்துங்க. அந்த கிளாஸ் நான் வெளியே எடுத்துன்னு வரதுக்குள்ளெல்லாம் கிளாஸை தொட்டு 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 கும்பிட்றாங்க. அந்த கிளாஸ் இன்னும் நான் வச்சுருக்கேன். நான் காலையில் காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன கிளாஸ் தூக்கி விசிற வச்சார், அந்த கிளாஸ் நான் எடுத்துன்னு வந்துட்டேன். அப்படி மூக்குப்பொடி சித்தருடைய அருள் நம்மளுக்கு கிடச்சிது. அது இன்னும் நான் தான் வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா போகிறதால தொட்டு கும்பிட்டு போவோம், கொஞ்சம் செ சென்டிமீட்டர் நான் ஃபீல் பண்ணுவேன். ஓகே. அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா? இந்த வாட்டி பொங்கல் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல, தீபாவளி எடுத்துட்டு அவ்வளோதான், வேண்டான்ட்டேன். தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டேன் நான். நேற்று வந்து தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம், அங்கே ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் நான். ஈஸ்ட் தாம்பரம் வெஸ்ட் தாம்பரம் எனக்கு தெரியல, ஏதோ ஒரு தாம்பரம், அங்கே ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். நம்முடைய சப்ஸ்கிரைபர் அவங்களுடைய அப்பா இறந்துருக்காரு, நினைவு நாள் வச்சுங்களேன், அதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. ஒரு சின்னதாக சோகமாக ஒரு பாட்டு பாடுங்க, உங்கள் உங்கள் கலை நிகழ்ச்சியெலாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும், எங்களுக்கோசம் நீங்கள் பண்ண நல்லாயிருக்கும் கேட்டிருந்தாங்க. நானும் வடிவேல் சேகர், மதன் சிம்பெல்லாம் போயிட்டு சிம்பிளாக அங்கே ஸ்டேஜ் இருந்துச்சு, அழகாக ஸ்டேஜில் சிம்பிளாக பண்ணிட்டு வந்தோம். நான் ஒரு சோகமான பாட்டு தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி அந்த பாட்டு பாடினேன். நம்ம சிம்பு மதன் வந்து ஒரு சோகமான பாட்டு. வடிவேல் சேகர் வந்து ஐயோ வடிவேல் சேகர் ஒரு பாட்டு பாடினார் பாருங்க, கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு, அப்படி ஒரு ஆக்டிங் கொடுத்தாரு. அது நான் கேட்காத ஏதோ ஒரு பழைய பாட்டுங்க அது, இதுவரைக்கும் கேட்டதில் நான் மட்டும் அழுவல, அப்பா ஞாபகம் வந்துச்சு, கண்ணெல்லாம் கலங்கி நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். அங்கே வீடியோ எடுக்கிறாங்க, ஒரு சிஸ்டரு ஒரு பெரியம்மா எல்லாம் எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்துன்னு தார தாரையாக கண்ணு தண்ணி ஊற்றுது. அந்த பாட்டு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வடிவேல் சேகருடைய அட்டகாசமான பாடல். இது வரைக்கும் அந்த பாட்டை கேட்டது கிடையாது. அம்மா பாட்டு நிறைய இருக்குது, அப்பா பாட்டு எதுனா இருக்கா? இந்த வடிவேல் சேகர் அந்த பாட்டு பண்ணார், ஏன் கேட்குறீங்க, கண்ணெல்லாம் கலங்கி அழுகுறாங்க, எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா நினச்சி ஒரு பாட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வடிவேல் சேகர் நான் கட்டி பிடிச்சினேன், சேகர்னா சேகர் எப்படி பாடுறியோ சொல்லிட்டு நல்லா நல்லா பண்ணார். அவர் பாடல, அந்த பாட்டுக்கு வந்து ஆக்ஷன் பண்ணார், கண்ணெல்லாம் கலங்கி கீழெல்லாம் படுத்து உருண்டு. பிறவி கலைஞன் வடிவேல் சேகர். அந்த மாதிரி இது வரைக்கும் நான் வடிவேல் சேகர் கிட்டத்தட்ட மூணு வருஷம் அவர் ட்ராவல் பண்ணேன், இந்த மாதிரி அவர் பண்ணி நான் பார்த்தே கிடையாது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணார். அப்புறம் ஆஸ் யூஸ்வலாக எல்லோரும் கூப்பிட்டு கைத்தட்டி பாராட்டி பொன்னடாலாம் போத்துனாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலைல போட்டுருப்பீங்க. இது நான் இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்போம். நான் வந்து இன்றைக்கி தாய்ஷா அப்பார்ட்மெண்ட் வளசரவாக்கம் அந்த இடத்துல இன்றைக்கி நான் சிம்பு மதன் பவர் பிரகாஷ் போகிறோம். அதாவது என் என்ன சொல்லுவாங்க அது என்டர்டைனர் என்டர்டைனர் ஆ ஒரு அந்த இடத்துல ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி நான் சிம்மதன் அப்பா புள்ள மாதிரி டிஆர் சிம்பு பவர் பிரகாஷ் ஒரு ஆங்கர், நான் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு நாளைக்கு ப்ரோக்ராம் இன்னைக்கு காலைல போயிட்டு இருக்கேன். இப்போ நான் குளிச்சுட்டு, சாரி தண்ணி நிறைய குடித்தேன், மேக்கப் போட்டுன்னு இப்போ கிளம்பிடுவேன். மேக்கப் போட்டுன்னு வரேன்ட்டேன்னா பேக் வேறு தூக்கி நாங்கள் போய் மேக்கப் போட்டு மேக்கப் போட்டுன்னு விக்கு போட்டுன்னு ஹெல்மெட் போட்டால் அமைக்கிடும். போயிட்டு அங்கே ப்ரோக்ராம் பண்ணிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு வருவேன். இங்கே சண்டே. பட் அங்கே என்னென்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட் என்னென்னா நம்ம Nassar sir, Thambi Ramaiah sir, I A S, I P S, அந்த மாதிரி பெரிய பெரிய விஐபிஸ் இருக்கிற ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ரோக்ராம், பொங்கல் ப்ரோக்ராம், அந்த காம்படிஷன்லாம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரோக்ராம் நடக்குது. நாங்கள் போயிட்டு அது நகை நட்சத்திரம் போட்டு ஒரு சின்ன ஒரு டான்ஸு, ஒரு மிமிக்ரி அதெல்லாம் போட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்து வரப்போம். அதை திடீர்னு கூப்பிட்டா போல நீ நம்ம மதன் சடன்லியாக திடீர்னு சொன்னார், இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து நான் சரிப்பா வரம்பான்ட்டேன். சரி வீட்டில் இருந்தா அங்கே போனாச்சும் கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணலாம், அந்த பொங்கல் செலிப்ரேஷனை பார்க்கலான்ட்டு. ஓகேங்களா? நான் அடிக்கடி பா டைம் பார்க்குறேன் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் பிளேட்டு போட்டால் உங்களுக்கு போயிடும். இப்போ நான் கிளம்பிட்டேன். இப்போ கிளம்பிட்டு அந்த ப்ரோக்ராம் போடுறோம், நான் வீடியோ எடுக்கிறேன், எடுத்து கண்டிப்பாக நான் போகிறேன். ஓகேங்களா? அங்கே இருப்ப ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்களை பொறுத்தவரையும் அவங்களாம் செலிப்ரிட்டிஸ். செலிப்ரிட்டி பார்க்குறது சந்தோஷமாக தானே இருக்கும். எனக்கெல்லாம் செலிப்ரிட்டிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்க பார்க்க இன்னும் ஃபோட்டோ எடுக்கணும் ரொம்ப ஆசை எனக்கு. அதெல்லாம் எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். எனக்கு எல்லாரும் செலிப்ரிட்டிஸ் பிடிக்கும். Okay, thank you. இப்போது நேரம் கீழே போய்ட்டு தம்பி குளிப்பாட்டு குளிக்க வச்சுட்டு அவன் டிஃபன் கொடுத்து நான் கிளம்புனா கரெக்டாக இருக்கும். நைட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த இந்த இப்போ போகிற இடத்துல வீடியோலாம் எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். எடுத்து நைட்டு போடுறேன். Thank you. போயிட்டு வந்துடுறேன்.
பைத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாதே தெளிஞ்சு போடி. சம்மதம் போல் நான் இல்ல.
அம்மா, யாரா கேர்ள்ஸ் என்ன இருக்காங்க ஒருத்தவங்க வர சொல்லுங்க. சோகமா இருக்க சொல்லுங்க. அம்மா, ஃபேஸ் சோகமா வச்சுக்கோமா.
தெரியுதா? அது கூட அவ்வளோதான். ம், அவர் முடிட்டாரு இல்லை.